இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து ரெண்டு விதமாக தான் வந்து உங்களுக்கு வந்து கல்வி கட்டணம் இருக்கு மருத்துவத்தில். யார் ஸ்டூடெண்ட்ஸ் வேணாலும் இன்னைக்கு நெட்ல உட்காந்து பார்த்தோம், அரசு மருத்துவக் கல்லூரியில் வந்து மெடிக்கல் சீட் கிடைக்குது. அரசு மருத்துவ மெடிக்கல் சீட் கிடைச்சா வெறும் வருட கட்டணம் பதினெட்டாயிரம் தான். தனியார் அப்படின்னு பார்க்குறேன் பிரைவேட் மெடிக்கல் காலேஜஸ்னா starting from nineteen lakhs rupees per annum. So பதினெட்டாயிரம் எங்க இருக்கு, பத்தொன்பது லட்சம் எங்க இருக்கு, ஸ்டார்டிங் ஃப்ரம் நைன்டீன்ல இருந்து இருபத்தி ஏழு லட்சம் வரைக்கும் இருக்கு. சென்னையில இயங்கக்கூடிய ஒரு ரெண்டு மூணு மருத்துவக் கல்லூரி பிரைவேட் இல்ல டீம் யூனிவர்சிட்டி பார்த்தா வருட கட்டணம் ஃபீஸ் வந்து இருபத்தி ஏழு லட்சம் வரைக்கும் வாங்குற வெறும் டியூஷன் ஃபீஸ் வரைக்கும். நீங்க திமோர் லெஸ்தே அப்படின்னு எடுத்தீங்க, அதுல இந்த யூசிட்டியில உம்பாஸ்னா மொத்தம் நாலரை வருஷம் படிப்புக்கு பதினாலுல இருந்து பதினஞ்சு லட்சம் தான் வந்து டோட்டலாவே வந்து டியூஷன் ஃபீஸ் நாலரை வருஷம் மருத்துவ படிப்புக்கு
அப்பா அருமை சார். அதாவது நீங்க சொல்ற மாதிரி யோசிச்சு பாருங்களேன், இந்தியால தமிழ்நாட்டுல இருபத்தி ஏழு லட்சம் வரைக்கும் வெறும் டியூஷன் ஃபீஸ் கட்டுறாங்க ஒரு வருஷத்துக்கு.
ஒரு வருடத்துக்கு ஒரு வருடத்துக்கு
ஆனா நம்மளுடைய திமோர்ல இருக்கக்கூடிய லிம்ரா ரெஃபர் பண்ணக்கூடிய யூசிடி, உன்பாஸ் இது ரெண்டு காலேஜுக்குமே பதினாலுல இருந்து பதினைந்து லட்சம் நான்கு வருஷங்களுக்கு.
நாலரை வருஷத்துக்கு.
அருமை சார்.